Hi friends, welcome to Cinema ரசிகன். நம்ம இன்னைக்கு மூவி ரிவ்யூல பார்க்க போகிற படம் லேட்டஸ்ட்டாக ரிலீஸ் இருக்க மலையாள படம். படத்தோட நேம் Malayalee from india. இது ஒரு எமோஷனல் காமெடி ட்ராமா மூவி. இந்த படத்தோட ஸ்டோரி அண்ட் ரிவ்யூ பார்க்குறதுக்கு முன்னாடி சினிமா ரசிகன் சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கேன்னா இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். நான் மூவி ரிவ்யூ இல்லாமல் வெரைட்டி ஆஃப் கன்னடில் வீடியோஸ் போட்டுட்டு இருக்கேன். ஒரு பார்வை, suggested movies, old is gold, இந்த மாதிரி வீடியோஸ்லாம் போட்டுட்ருக்கேன். அதெல்லாம் என்னோட பிளேலிஸ்ட்டில் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா கிடைக்கும். அந்த வீடியோஸ்லாம் பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே சினிமா ரசிகன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே தட்டி விடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உடனுக்குடன் வந்து சேரும். அப்படியே உங்களோட சின்ன ஹெல்ப்பாக இந்த வீடியோஸ்லாம் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்களோட சின்ன ஷேர் எனக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கும். வாங்க இந்த படத்தோட ஸ்டோரி என்னன்னு பார்ப்போம். இந்த படத்தோட ஸ்டோரி கேரளாவில் ஒரு வில்லேஜில் நடக்கிற மாதிரி காட்டுறாங்க. நிவின் பாலியும் தியான் ஸ்ரீனிவாசும் சின்ன வயசுலேருந்து ஃப்ரெண்ட்ஸ். அவங்க வளர்ந்த பிறகும் எந்த வேலைக்கும் போகாமல் ஊர் சுற்றிக்கிட்டே இருக்காங்க. ஊர் சுற்றிக்கிட்டு ஒரு டெவலப் ஆகாத கட்சியில் ஜாயின் பண்ணிக்கிட்டு, சென்ட்ரல் கவர்மெண்ட் பேஸ் பண்ண ஒரு கட்சியில் ஜாயின் பண்ணிக்கிட்டு ஊரை மாற்றுவோம் நாட்டை மாற்றுவோம்னு சும்மா பேசிக்கிட்டு சுற்றிட்டு இருக்காங்க. அவங்க பேரண்ட்ஸோட உழைப்பில் தான் இப்பயும் வாழ்ந்துட்டு இருக்காங்க. இப்படி இருக்கிறப்பயே நிவின் பாலி ஊருக்குள்ள ஒரு பொண்ணை ஒன் சைடாக லவ் பண்ணிக்கிட்டு அந்த பொண்ணை பதிலுக்கு லவ் பண்ண வைக்கிறதுக்காக ஃபாலோ பண்ணி என்னென்னமோ பண்ணிட்டு இருக்காரு. ஒரு சூழ்நிலையில ஊருக்குள்ள நடக்கிற ஒரு சின்ன பிரச்சனை, அந்த சின்ன பிரச்சனைக்குள்ள தியான் சீனிவாஸ் உள்ளார போய் அதை பெருசாக்கிறாரு. பெருசாக்குனதுனால நிவின் பாலி, தியான் சீனிவாஸ் இவங்க ரெண்டு பேர் லைஃப்லையும் பிரச்சனை பெருசாக உருவாகுது. அது குறிப்பிட்டு நிவின் பாலியோட லைஃப்பை டோட்டலாக மாற்றுது. இதுக்கப்புறம் படத்தில் நடக்கிற சம்பவங்கள் என்னென்ன, நிவின் பாலி என்ன மாதிரி பிரச்சனைகள்லாம் ஃபேஸ் பண்ணுறாரு, அதுலேருந்து வெளியில் வந்தாரா இல்லையா, அதுலேருந்து அவர் என்ன மாதிரி விஷயங்கள்லாம் கற்றுக்கிறாரு, இதுக்கெல்லாம் ஆன்சர் சொல்கிற படம் தான் Malayalee from india.
ஃபர்ஸ்ட் இந்த படத்தோட பாசிட்டிவ்ஸ் பற்றி பார்ப்போம். ஃபஸ்ட்டு பாசிட்டிவ் எனக்கு பட்டது, இந்த படத்தோட ஃபஸ்ட் ஹாஃப்லேயும் சரி செகண்ட் ஹாஃப்லேயும் சரி அங்கங்கே வர காமெடி எலமெண்ட்ஸை நான் சொல்லுவேன். காமெடி எலமெண்ட்ஸுங்கிறது ஃபுல்லாக லென்த்தாக விழுந்து விழுந்து சிரிக்கிற மாதிரிலாம் இருக்காது, ஒன்லைனரில் இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் லைட்டாக நமக்குள்ளே சிரிப்பை ஏற்படுத்துகிற மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ அது இந்த படத்தோட ஃபஸ்ட்டு பாசிட்டிவ் நான் சொல்லுவேன். நெக்ஸ்ட் பாசிட்டிவ் எனக்கு பட்டது இந்த படத்தோட ஒளிப்பதிவு, பேக்ரவுண்ட் மியூசிக். ஒளிப்பதிவு சுதீப் எலமோன் அப்படிங்கிறவர் பண்ணியிருக்காரு, நல்லாவே பண்ணியிருக்காரு. கேரளா பேஸ் பண்ணி வரப்பையும் சரி, துபாயில் பாலைவனத்தை பேஸ் பண்ணி எடுக்கிற சீன்ஸ்லையும் சரி, இந்த ரெண்டு லொக்கேஷன்ஸ்லையுமே சீன்ஸ் எல்லாம் நல்லாவே கேப்சர் பண்ணி படத்தோட ஃப்ளோக்கு சப்போர்ட் பண்ணியிருக்கான்னு சொல்லுவேன். நெக்ஸ்ட் இந்த படத்தோட பேக்ரவுண்ட் மியூசிக் ஜேக்ஸ் பிஜாய் அப்படிங்கிறவர் பண்ணியிருக்காரு. அவரோட பேக்ரவுண்ட் மியூசிக்கும் நல்லாவே இருந்துச்சு, படத்தோட ஃப்ளோக்கு சப்போர்ட்டாக இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் ஹாஃபில் ஒரு சாங் வரும், அந்த சாங் ஓரளவு ஓகே தான், இருந்தாலும் படத்துக்கு அது தேவையில்லையோ அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுச்சு. நெக்ஸ்ட்டு செகண்ட் ஹாஃபில் பாலைவனம் பேஸ் பண்ணி வர சீன்ஸ்லையும் சரி, ஒரு ஃபைட் சீக்வன்ஸ்லையும் சரி பேக்ரவுண்ட் மியூசிக் நல்லாவே இருந்துச்சு.
நெக்ஸ்ட் பாசிட்டிவ் எனப்பட்டது படத்தில் நடிச்சவங்களோட பர்ஃபார்மன்ஸ். எல்லாரோட பர்ஃபார்மன்ஸும் சூப்பராகவே இருந்துச்சு. குறிப்பிட்டு சொல்லணும்னா செகண்ட் ஹாஃபில் ஒரு பாகிஸ்தானி கேரக்டர் ஒருத்தர் நடிச்சிருப்பார். எனக்கு அவரோட பர்ஃபார்மன்ஸ் கொஞ்சம் பிடிச்சிருந்த மாதிரி இருந்துச்சு.
அடுத்த இந்த படத்தோட நெகட்டிவ்ஸ் பற்றி பார்ப்போம். ஃபர்ஸ்ட் நெகட்டிவ்னு எனக்கு பட்டது இந்த படத்தோட ஸ்க்ரீன் பிளே. ஃபர்ஸ்ட் ஹாஃபும் சரி செகண்ட் ஹாஃபும் சரி நிறைய இடங்கள்ல படம் ரொம்ப ஸ்லோவாக போகிற மாதிரி தான் ஃபீலை உருவாக்குனுச்சு. ஏன்னா செகண்ட் ஹாஃப்லலாம் ஸ்டோரி எதை நோக்கி போயிட்டு இருக்குங்கிறதுலே கிளாரிட்டியே இல்லை. எண்டில் வாலண்டியராக கருத்தெல்லாம் திணிச்ச மாரி எனக்கு ஃபீலை உருவாக்குனுச்சு. அது படத்தோட ஃப்ளோவில் அந்த மாதிரி எனக்கு ஃபீலை உருவாக்கல. ஏன்னா படம் ஸ்டார்ட் ஆன இடம் ஒரு இடம், படம் முடிஞ்ச இடம் வேற இடம். இது ரெண்டுக்கும் சம்மந்தமே இல்லாத மாரி போயிடுச்சு. நெக்ஸ்ட் நெகட்டிவ் நினைப்பட்டு இந்த படத்தோட லென்த்தை சொல்லுவேன். கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரம் நாற்பது நிமிஷம் அந்த படம் ஓடுது. ரெண்டு மணி நேரம் நாற்பது நிமிஷம் ஓடுற அளவுக்குலாம் இந்த படத்தில் கண்டென்ட்டே இல்லை. செகண்ட் ஹாஃப்லாம் போயிட்டே இருக்கு. செகண்ட் ஹாஃப்ல சில இடங்கள் நல்லா தான் இருக்கு, லைட்டாக எமோஷ்னலாக நம்மளை கனெக்ட் பண்ண வைக்குது. ஆனாலும் படத்தோட லென்த்து இவ்வளோ பெருசாக இருக்க தேவையில்லை. இது இந்த படத்தோட மிகப்பெரிய டிராபேக். ஓவராலாக சொல்லணும்னா என்னை பொறுத்த வரைக்கும் இந்த படத்தோட டைரக்டர் இதுக்கு முன்னாடி ஜனகணமன அப்படிங்கிற ஒரு படத்தை எடுத்திருந்தாரு. சூப்பரான படம். அந்த படம் நம்ம பார்க்குறப்ப எங்கேயோ ஸ்டார்ட் ஆகும், எங்கேயோ போய் முடியும். நம்ம எதிர்பார்க்காத மாதிரி படத்தை வேற லெவலில் பண்ணியிருப்பாரு. ஸோ இந்த படத்தை அது மாதிரி எதுவும் வித்தியாசமாக பண்ணியிருப்பாரோ அப்படின்னு நினச்சேன்னா அதை பார்த்தேன். ஆனால் டோட்டலாக என்னை பொறுத்த வரைக்கும் ஏமாற்றம் தான். ஏன்னா இந்த படம் ஒரு மாதிரி ரொம்ப ட்ராமா மோடில் போகுது. உங்களுக்கு மலையாளத்தில் ரிலீஸ் ஆகிற ட்ராமா மூவிஸ் பிடிக்கும், எமோஷ்னல் ட்ராமாஸ் பிடிக்கும், நெக்ஸ்ட்டு நிவின் பாலி பிடிக்கும்னா நீங்கள் இந்த படத்தை ட்ரை பண்ணலாம்னு நினைக்கிறேன். மற்றபடி இந்த ரிவ்யூ ஃபுல்லாக பார்த்துட்டு உங்களுக்கு என்ன தோணுதோ அதை முடிவாக எடுத்துக்கோங்க. இந்த படத்தில் எந்த அடல்ட் கண்டனும் இல்லை.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே சினிமா ரசிகன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேரும். Thank you.